Okay sir. So good evening everyone.
Happy.
Happy evening.
Good evening. So physical chemistry point of viewல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான lessons solutions, electrochemistry, chemical kinetics. அதுல ப்ராப்ளம் ரிலேட்டடாகவும் சரி, தியரி ரிலேட்டடாகவும் சரி, ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு வெயிட்டேஜ் வர ஒரே லெசன் வந்து Solutions மட்டும்தான். ஏன்னா எலக்ட்ரோகெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி, தியரி கம்மி. கெமிக்கல் கைனெட்டிக்ஸ்லாம் அப்படிதான், 99% ப்ராப்ளம்ஸ் தான் கேட்பாங்க, 1% தான் தியரி கேட்பாங்க. ஆனா Solutions லெசன் அப்படி கிடையாது. உங்களுக்கு 50% ப்ராப்ளம்ஸும் உண்டு, 50% தியரியும் உண்டு. ஸோ பிசிக்கல் கெமிஸ்ட்ரினா ப்ராப்ளம்ஸ் மட்டும்தான் படிக்கணும்னு இல்லை, தியரி கண்டிப்பா படிக்கணும். அதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன்ஸ் வந்து சொல்யூஷன். ஸோ இந்த லெசன் வந்து உங்களுக்கு என்சிஆர்டில பார்க்கும்போது தான் ரொம்ப பெருசா தெரியும், நிறைய தியரி கொடுத்து ஒரு மாதிரி வேகா இருக்கும். ஆனா ஒரிஜினலா அதுல இருக்கிற கான்செப்ட்ஸ் எல்லாமே திருப்பி திருப்பி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு பேஜ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருக்கிற கான்செப்ட், கரெக்டான கான்செப்ட் வந்து 2 லைன் தான். ஆனா அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அவ்வளோ பெரிய தியரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளவுதான். ஸோ ரொம்ப ஈஸியான லெசன். நீங்க ஒர்க் இது பண்ணி ஃபுல்லா புதுசா எடுத்து படிக்கணும் அப்படின்னாலே அரௌண்ட் 3 ஹவர்ஸ்க்குள்ள நீங்க முடிச்சிடலாம். ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரு 30 to 40 மினிட்ஸ்க்குள்ள ப்ராப்ளம்ஸோட சேர்த்து ரிவிஷனே பண்ணிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான lesson. And what do you know about solutions? Solutions பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
Solute plus solvent is solution, ma'am.
Very good. Solute plus solvent become solution. Then?
Ma'am, liquid stateல இருக்கும்.
Very good. Liquid stateல இருக்கும். Then? Okay. So what you said is already correct.
There are 9.
Very good. There are 9 types of solutions. What are the answers? Okay. So normal solutions அப்படிங்கிறது it is a combination of solute and solvent. And solutions வந்து லிக்விடா மட்டும் இருக்கிறதுக்கு பேர் solutions கிடையாது. ஸோ நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ வாட்டரையும் சால்ட்டையும் மிக்ஸ் பண்றோம், it produces a salt water. If we mix sugar and water, it produces a sugar water. So அந்த சுகர் வாட்டர், இந்த சால்ட் வாட்டர், இது எல்லாமே வந்து நம்ம Solutions அப்படின்னு சொல்லி நீங்க படிச்சிருப்பீங்க உங்க சின்ன சின்ன ஏஜ்ல. Apart from that, there are many other solutions in our chemistry. So இப்போ அலாய் எடுத்துக்கோங்களேன். Alloy is a combination of two metals, right? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காப்பரும் ஜிங்க்கும் சேர்ந்து ஒரு அலாய் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த மாதிரி அமல்கம் அப்படிங்கிறது it is a combination of copper and mercury. இந்த மாதிரி கம்பைன் ஆகி வருது இல்ல கண்ணு, இந்த அலாய்ஸ், அமல்கம், இது எல்லாமே சொல்யூஷன் தான். ஸோ அது சாலிட் ஸ்டேட்ல இருந்தாலும் it also comes under solutions. If you take atmosphere, atmosphere is an example of solution here. ஏன்னா atmosphere is a mixture of many gases, argon, Nitrogen, oxygen, krypton, xenon அந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்கு. But we are not able to identify special gas, right? இதுதான் ஆக்சிஜன், இதுதான் நைட்ரஜன் நம்மளால பார்க்க இயலாது, சாரி பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாமே வந்து solutions கீழே வருது. So solution is a combination of solute and solvent. Solute is nothing but which is present in a lesser content. அந்த சொல்யூஷன்ல கம்மியான கண்டென்ட் இருந்துச்சுன்னா அது சொல்யூட், அதிகமான கண்டென்ட் இருந்துட்டு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சால்வெண்ட். ஸோ சால்வெண்ட் பொறுத்த வரைக்கும் there are three types of solvents. ஒன்று வந்து ஹாலஜினேட்டட் சால்வெண்ட். இதெல்லாம் புக்ல இல்ல, ஸோ ஆனால் நீட்டுக்கு உண்டு, அதனால நான் சொல்றது. நீங்க வேணும்னா நோட்ஸ் எடுத்துக்கோங்க side. So solvent is classified into three. First one is halogenated solvent, second one வந்து ஆக்சிஜனேட்டட் சால்வெண்ட், தேர்ட் ஒன் வந்து hydrocarbon solvent. Once again I repeat, solvents are classified into three. First one வந்து halogenated, second one வந்து oxygenated, third one வந்து hydrocarbon solvent. In the halogenated solvent அப்படின்னா from name itself we came to know that it contains chlorine, iodine, fluorine இந்த மாதிரி. Fluorine கிடையாதுப்பா, chlorine, bromine, iodine இது மூணும் இருந்துச்சு அப்படின்னா அது பேர் வந்து halogenated solvent. For example இந்த ட்ரை கிளீன்ல எல்லாம் யூஸ் பண்றாங்கல்ல கண்ணு, பாலிக்ளோரோ எத்திலின், இது எல்லாமே வந்து halogenated solvent தான். ஆக்சிஜனேட்டட் சால்வெண்ட் அப்படின்னா it contains carbon, hydrogen, oxygen இது எல்லாமே சேர்ந்து இருக்கும். அதுக்கு பேர் வந்து ஆக்சிஜனேட்டட் கார்பன். இது வந்து லெஸ் டாக்ஸிக்கா இருக்கும், ஹைலி சாலிபிள் இன் வாட்டர், வாட்டர்ல டிசால்வ் ஆகிறதா இருக்கும். இப்ப இந்த பர்ஃபியூம்ஸ்ல யூஸ் பண்றாங்கல்ல அது, அப்புறம் மேக்கப் ப்ராடக்ட்ஸ்ல யூஸ் பண்றாங்கல்ல காஸ்மெட்டிக்ஸ் அது, அப்புறம் டிட்டர்ஜென்ட்ஸ், கம்ஸ், இது எல்லாமே வந்து ஆக்சிஜனேட்டட் சால்வெண்ட்ஸ். ஹைட்ரோ கார்பன் சால்வெண்ட்ஸ் அப்படிங்கிறது it contains only carbon and hydrogen. இப்ப நீங்க ஆர்கானிக்ல படிச்சிருப்பீங்கல்ல கண்ணு, பாரஃபினிக், அப்புறம் நாப்தலினிக், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து hydrocarbon solvents. So there are three types of solvents. அதே மாதிரி சொல்யூட் அண்ட் சால்வெண்ட். சார் கீழே இல்ல சார், அடுத்தது அடுத்தது அவ்வளவுதான் sir. So types of solution மேல சார், மேல. ஸோ இது வந்து டைப்ஸ் ஆஃப் solutions கண்ணு, gas in gas, liquid in gas, அதே மாதிரி சாலிட் இன் கேஸ். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆக்சிஜன் அண்ட் நைட்ரஜன். இதுக்கு நீங்க அட்மாஸ்பியர் இருக்கிற எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். Liquid in gas, chloroform mixed with nitrogen gas. So chloroform வந்து it is highly used is in anaesthesia, right? இதுல வந்து லோக்கல் அனஸ்தீஷியா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அதுல வந்து குளோரோஃபார்ம் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. குளோரோஃபார்ம் வந்து பியூர் ஸ்டேட்ல இருக்கும்போது அதோட நேச்சர் வந்து ரொம்ப அக்ரெசிவா இருக்கும். அதாவது அடிக்கடி ஒரு மாதிரி நாசியா ப்ரொடியூஸ் ஆகுறது, இல்ல சஃபகேஷன் வர்றது, இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நைட்ரஜன் கேஸோட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் வராது. அதாவது ஒரு 5% குறையும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக they are using that. Solid in gas அப்படிங்கிறது camphor in nitrogen gas. Camphor is a sublimized compound, right? அது நம்ம ஓப்பன் அட்மாஸ்பியர்ல வச்சிருக்கும் போது அட்மாஸ்பியர்ல இருக்கிற நைட்ரஜன் கேஸோட அது தானா போய் ரியாக்ட் ஆகும். அது ஒரு ஸ்பான்டேனியஸ் ரியாக்ஷனா இருக்கும். அது வந்து சாலிட் இன் கேஸ். லிக்விட் சொல்யூஷன்ல gas in liquid, liquid in liquid and solid in liquid. Gas in liquid அப்படிங்கிறது ஆக்சிஜன் இன் வாட்டர் இல்ல கார்பன் டை ஆக்சைடு இன் வாட்டர், எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அக்வாரியம்ஸ்ல யூஸ் பண்றோம்ல கண்ணு, அதாவது உள்ள வாட்டருக்குள்ள வந்து பபிள்ஸ் வச்சு ப்ரொடியூஸ் ஆகிறது, அந்த பபிள்ஸ் எல்லாமே ஆக்சிஜன் கேஸ் தான். So which is used for the survival of aquatic animals தான். அதே மாதிரி carbon dioxide and water, that is used in beverages. நம்ம கொக்கோ கோலா, பெப்சி, ஸ்ப்ரைட் அது இதுன்னு குடிக்கிறோம்ல, இதுல எல்லாமே கார்பன் டை ஆக்சைடு வாட்டரோட மிக்ஸ் ஆகியிருக்கும். அதனால தான் நம்ம ஃபுல்லா ஷேக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணும்போது it comes out with fizzes ஒரு மாதிரி கார்பன் டை ஆக்சைடு கேஸ் வந்து வெளியில வரும். இதுக்கு அடுத்த ஒரு டாபிக்ல இதை பத்தி படிப்போம். சாலிட் அண்ட் லிக்விட் அப்படிங்கிறது sugar in water, salt in water, எது வேணாலும் சொல்லிக்கலாம். And solid solution, gas in solid, solution of hydrogen in palladium, இல்ல solution of hydrogen in platinum, இது எல்லாமே வந்து solid in gas, gas in சாலிடுக்கு example. அதாவது சாலிட் மெட்டீரியல் வந்து இருக்கும், அதுக்கு மேல கேஸ் பார்ட்டிகல்ஸ் போய் அப்சார்ப் ஆகும். இதுக்கு பேர் வந்து அப்சார்ப்ஷன் கிடையாது, அட்சார்ப்ஷன். That is ADSORB. அது பேர் வந்து அட்சார்ப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, which is a surface phenomenon. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டே டு டே லைஃப்ல எடுத்துக்கோங்களேன், உமன்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ்க்கு பிடிச்ச ஒரு விஷயம் வந்து கோல்டு தான். ஆனா கோல்டை விட அதிகமா இது தர்றது வந்து பிளாட்டினம். ஆனா பிளாட்டினம்க்கு டைமண்டுக்கு கொடுக்குற அந்த ஒரு இதை வந்து இதுக்கு கொடுக்க மாட்டாங்க. சாரி, கோல்டுக்கு கொடுக்குற அந்த ஒரு ப்ரையாரிட்டி வந்து நம்ம பிளாட்டினம்க்கு கொடுக்க மாட்டாங்க. மொரலஸ் ரெண்டுமே, அதாவது பிளாட்டினம், டைமண்ட் அண்ட் கோல்டு, இது ரெண்டுமே வந்து மொரலஸ் ஒரே இது வர்றதுதான், ஒரே அமௌண்ட் வர்றதுதான். பிளாட்டினம் வேணா கொஞ்சம் ஓவரா இருக்கும், ஆனா டைமண்ட் வந்து அதே இது வர்றது. இதுல இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னா, பிளாட்டினம் வந்து நம்ம day to day life use பண்ண முடியாது. ஏன்னா அட்மாஸ்பியர்ல இருக்கிற அந்த ஹைட்ரஜன் கேஸ் வந்து பிளாட்டினம் மேல ஒரு கோட்டிங் மாதிரி ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதை நார்மலா சொல்லும் போது இதாகுது, கரோட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலே கரோட் ஆகுறது கிடையாது, ஜஸ்ட் பிளாட்டினம் மேல ஒரு கோட் மாதிரி அது ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆயிட்டு ஒரு 6 months இல்ல 1 year கழிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அடிச்சு சொன்னா கூட அது பிளாட்டினம்னு நம்ப மாட்டாங்க. ஸோ அதான சில்வர் வந்து கருப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அது பண்ணுவாங்க. அதனாலதான் பிளாட்டினம் வந்து உங்களுக்கு ஓவர் ஷைனிங் பிரைட் மெட்டீரியலா இருந்தா கூட கோல்டு யூஸ் பண்றவங்க பிளாட்டினம் வந்து யூஸ் பண்றது கிடையாது. அந்த ப்ராசஸ் பேர் தான் அப்சார்ப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது first one. Liquid and solid வந்து it is an amalgam. So mercury வந்து லிக்விட், சோடியம் வந்து சாலிட். ஸோ ரெண்டுமே கம்பைன் ஆகும்போது it produces sodium amalgam. அதே மாதிரி காப்பர் அண்ட் மெர்குரி மிக்ஸ் ஆகும்போது copper amalgam, gold and mercury produce ஆகும்போது கோல்டு அமல்கம். அது ஸோ ரெண்டு சாலிட் மிக்ஸ் ஆயிருந்துச்சுன்னா அது பேர் அலாய். ஒரு லிக்விடும் சாலிடும் மிக்ஸ் ஆயிருந்து அந்த லிக்விட் மெர்க்குரியா இருந்தா அதுக்கு பேர் வந்து அமல்கம். பார்த்துக்கோங்க. சாலிட் அண்ட் சாலிட் வந்து அலாய்ஸ். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காப்பர் கோல்டுல ப்ரெசென்ட் ஆயிருக்கிறது, பிராஸ், பிரான்ஸ், இது எல்லாமே வந்து அலாய்க்கு கீழே வருது. இது வரைக்கும் அந்த டவுட்ஸ் உண்டா?
No doubts, ma'am.
And types of solutions, அந்த டாபிக் இதுல இல்ல, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ டைப்ஸ் ஆஃப் சொல்யூஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து aqueous and non aqueous solution. Aqueous solution அப்படிங்கும்போது வாட்டர் வந்து சால்வெண்டா இருக்கும், ஒரு சாலிட் வந்து வாட்டர்ல மிக்ஸ் ஆகி இருக்கிறது. இப்போ sugar in water, salt in water, இல்ல glucose in water, alcohol in water, இது எல்லாமே வந்து ஆக்வஸ் சொல்யூஷன். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது produces an uniform distribution of solution. Non aqueous solution அப்படின்னா வாட்டரோட மிக்ஸ் ஆகாம ஒரு தனியா லேயரா இருக்கும். அதை பார்க்கும்போது சொல்யூஷன் தான் சொல்லுவாங்க, ஆனா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்ப எப்படி ஆயில் அண்ட் வாட்டர் மிக்ஸ் பண்ணும்போது water is more denser than oil, right? அதனால வாட்டர் போய் கீழே செட்டில் ஆயிரும், ஆயில் வந்து மேல மிதக்கும். ஸோ கெரோசின் அண்ட் வாட்டர் இதெல்லாமே வந்து நான் ஆக்வஸ் சொல்யூஷன். இன்னொரு டைப் வந்து saturated, unsaturated and super saturated. Saturated solution அப்படின்னா சொல்யூட் வந்து அதிகமாகவும் சால்வெண்ட் வந்து கம்மியாகவும் இருக்கிறது, அதுக்கு பேர் வந்து சேச்சுரேட்டட் சொல்யூஷன். இப்போ for example 10 ml of water எடுத்துக்கோங்களேன், அதுல 1 gram of 1 spoon of சுகரை போட்டு மிக்ஸ் பண்ணுங்க, அது டிசால்வ் ஆகும். திருப்பி 1 கிராம் ஆஃப் சுகர் போட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் டிசால்வ் ஆகும். நீங்க மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டிசால்வ் ஆகும். திருப்பி 1 கிராம் 1 கிராம் போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா up to some extent it can dissolves. So அதுக்கப்புறம் வந்து அது டிசால்வ் ஆகாம அது அப்படியே கீழே போய் செட்டில் ஆயிடும். அதுக்கு பேர் வந்து சேச்சுரேட்டட் சொல்யூஷன். ஸோ சேச்சுரேட்டட் சொல்யூஷன்ல நம்ம ஆட் பண்ற சொல்யூட் ஜாஸ்தியா இருக்கும், அங்க இருக்கிற சால்வெண்ட் வந்து கம்மியா இருக்குது. ஸோ அது இப்ப நம்ம இது யூஸ் பண்றோம்ல கண்ணு, காஃப் சிரப் அது இதுன்னு சிரப்ஸ் யூஸ் பண்றாங்கல்ல, அது வந்து இதுதான் சேச்சுரேட்டட் சொல்யூஷன் தான். அதனாலதான் அதுல போட்டிருப்பாங்க பாருங்க, ஷேக் பிஃபோர் you use அப்படின்னு போட்டிருப்பாங்க. நீங்க அதை பாத்தீங்க அப்படின்னா மேல வந்து ஒரு மாதிரி வாட்டரி கண்டென்ட்டா இருக்கும், கீழே மட்டும் ஒரு மாதிரி கெட்டியா இருக்கும். அது வந்து அந்த அதுல இருக்கிற சொல்யூட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கீழே போய் செட்டில் ஆகுது. நம்ம அப்படியே குடிச்சோம் அப்படின்னா மேல இருக்கிற தண்ணி மட்டும் தான் நம்மளுக்குள்ள போகும். அதனாலதான் ஷேக் பண்ணிட்டு குடிக்க சொல்லுவாங்க. ஸோ அது சேச்சுரேட்டட். அன்சாச்சுரேட்டட் சொல்யூஷன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட். ஸோ சொல்யூட் வந்து கம்மியாகவும் சால்வெண்ட் வந்து அதிகமாகவும் இருக்காது. இப்போ 1 லிட்டர் ஆஃப் வாட்டர்ல 2 கிராம்ஸ் ஆஃப் சுகரை போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறது. திருப்பி 2 கிராம்ஸ் போட்டாலும் it can dissolves. அது பேர் வந்து அன்சாச்சுரேட்டட். சூப்பர் சேச்சுரேட்டட் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம்ல கண்ணு சேச்சுரேட்டட் சொல்யூஷன், அதை வந்து அப்படியே டெம்பரேச்சர் வச்சு ஹீட் பண்றது, அதாவது பர்னர்ல வச்சு ஹீட் பண்றது. So when we give more amount of temperature, all the solute particles remains the dissolves in water. அதாவது நம்ம பர்னர்ல வச்சு ஹீட் பண்றோம்ல, ஹீட் பண்ண பண்ண அங்க இருக்கிற பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அங்க டிசால்வ் ஆகாம இருக்குல்ல கண்ணு சுகர் பார்ட்டிகல்ஸ், அது எல்லாமே வந்து ஃபுல்லா டிசால்வ் ஆயிடும். டிசால்வ் ஆகி நம்மளுக்கு ஒரு சொல்யூஷனை வந்து கொடுக்கும். அதுக்கு பேர் வந்து சூப்பர் சேச்சுரேட்டட். இந்த குலோப் ஜாமுன், ரசகுல்லா இதெல்லாம் செய்யறதுக்கு சுகர் சிரப் ப்ரிப்பேர் பண்றாங்கல்ல, அது எல்லாமே சூப்பர் சேச்சுரேட்டட் தான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், வாட்டரி கண்டென்ட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலாவோ இல்ல அதுக்கு ஜாஸ்தியாவோ தான் சுகர் ஆட் பண்ணுவாங்க. ஆனா நீங்க போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது டிசால்வ் ஆகி நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் வந்து கொடுக்கும். ஸோ அதுக்கு பேர் வந்து super saturated solution. So next one வந்து கான்சென்ட்ரேட்டட் ஆர் டைல்யூட்டட். கான்சென்ட்ரேட்டட் அப்படிங்கிறது வந்து அதோட சொல்யூட் கண்டென்ட் ஜாஸ்தியா இருக்கிறது. டைல்யூட்டட் அப்படிங்கிறது வாட்டரி கண்டென்ட் ஜாஸ்தியா இருக்கிறது. நீங்க லேப்ல பண்ணுவீங்கல்ல கண்ணு, கான்சென்ட்ரேட்டட் டைல்யூட்டட், அது அதாவது இந்த dilute HCl, dilute HNO3, dilute H2SO4 இது எல்லாமே ஒரு சைடு நார்மலா வச்சிருப்பாங்க. ஆனா concentrated nitric acid, concentrated sulphuric acid, concentrated hydrochloric acid இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதுல வந்து அதாவது ஒரு ட்ரேல மண்ணு போட்டு அது மேல இது பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அது கான்சென்ட்ரேட்டடா இருக்குங்கிறதுக்காக. அதுல ஆசிட் கண்டென்ட் அதிகமா இருக்கும், வாட்டரி கண்டென்ட் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதுதான் உங்களுக்கு பேர்ன்ஸ், ரேஷஸ் இதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றது. டைல்யூட்டட் ஒன்றும் பண்ணாது. ஸோ இது எல்லாமே வந்து types of solutions. Okay, so இந்த சேச்சுரேட்டட், அன்சேச்சுரேட்டட் இப்போ சொன்ன விஷயம் எல்லாமே பின்னாடி வரும். ஆக்வஸ், கான்சென்ட்ரேட்டட், டைல்யூட்டட் இதெல்லாம் புக்ல இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. Next one is concentrations of solutions. So நார்மலா ஒரு சொல்யூஷன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, for example liquid in liquid எடுத்துக்கோங்க. ஒரு ஆசிட் அண்ட் வாட்டர் கண்டென்ட் இருக்கு அப்படிங்கும்போது, ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டென்ட், அப்படி ஒரு கண்டென்ட் இருக்கும்போது ஸோ அதுல எவ்வளோ ஆசிட் வந்து எவ்வளோ வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி அந்த சொல்யூஷன்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது தான் கான்சன்ட்ரேஷன். நீங்க ஸ்கூல் டேஸ் இது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா டைட்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு பண்ணிருப்பீங்கல்ல. KMnO4 வந்து பியூரெட்ல இருக்கும். FAS R FeSO4 வந்து நம்ம பிப்பெட்ல எடுத்துப்பீங்க. அது ஞாபகம் இருக்கா எல்லாத்துக்கும்?
Yes, ma'am.
Okay, so ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு தடவை ரீகேப் பண்ணி பாருங்க. நீங்க எஸ்எம்எஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் FAS ஒரு FeSO4 வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அதுல இருந்து 20 ml pipette பண்ணி கோனிக்கல் பிளாஸ்க்ல எடுப்பீங்க. ஸோ அது வந்து KMnO4 வந்து டைட்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அதுல வந்து நம்ம கால்குலேஷன் எல்லாம் போட்டுட்டு பாத்தீங்க அப்படின்னா concentration of KMnO4 solution இல்ல weight of KMnO4 solution அப்படின்னு சொல்லி ஒரு இது படிக்கும். ஸோ அதுதான் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்றது. ஆக்சுவலா how much amount of acid present in a solution, அதாவது சால்வெண்ட் அப்படிங்கிறது ஒரு மிக்சர்ஸ் வித் சால்வெண்ட் அப்படிங்கிறது தான் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கான்சன்ட்ரேஷன்ல மொத்தம் 5 இருக்கு. ஒன்னு mass percent, molality, molarity, parts per million, அப்புறம் மோல் ஃபிராக்ஷன். ஃபார்மாலிட்டின்னு ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கு, ஆனா நம்ம சிலபஸ்ல அது கிடையாது.
ஏன்னா ஃபார்மாலிட்டியும் மொலாரிட்டியும் மோராலஸ் ஒன்று தான். ஸோ அது வரப்ப நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து mass percent. So mass percent அப்படிங்கும்போது நம்மளுக்கு நேம்ல இருந்தே தெரியும். ஸோ பர்சன்ட் அப்படின்னாலே கம்பேர்ட் வித் 100. ஸோ அதோட formula mass of solute divided by mass of solution into 100. இப்போ நம்ம எடுத்துக்கிறோம்ல கண்ணு சொல்யூஷன். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு ஈஸியா சால்ட் அண்ட் வாட்டர் எடுத்துக்கோங்களேன். அந்த சொல்யூஷன்ல எவ்வளோ சால்ட் ஆட் பண்ணிருக்கோங்கிறது மாஸ் ஆஃப் சொல்யூட். அந்த ரெண்டும் கம்பைன் ஆகி, அதாவது அந்த சால்ட்டும் வாட்டரும் கம்பைன் ஆகி நம்மளுக்கு ஹோலா சொல்யூஷன் கிடைச்சிருக்குல்ல கண்ணு, அது mass of solution into 100. இது பண்ணும்போது உங்களுக்கு அந்த பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் சொல்யூட் எவ்வளோ அதுல ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படின்றது நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அது வந்து மாஸ் பர்சன்ட். ஸோ அதுக்கப்புறம் உள்ளது வந்து volume percent. So volume percent அப்படின்னா நம்ம மாஸ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக வால்யூம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு சாலிட் இன் லிக்விட் இல்ல சாலிட் இன் சாலிட் இந்த மாதிரி கண்டென்ட் வரும்போது நம்ம வெயிட் பர்சன்ட்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே லிக்விடா இருக்கு இல்ல ஒரு லிக்விட் ஒரு கேஸ் அந்த மாதிரி ஒரு இது வரும்போது அது வால்யூம்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நார்மலா ஒரு மால் ஆஃப் கேஸ் வந்து எவ்வளோ வால்யூம் ஆக்குபை பண்ணும் அட் ஸ்டாண்டர்ட் டெம்பரேச்சர் ப்ரெஷர்ல? படிச்சிருப்பீங்கல்ல, volume occupied by 1 mole of gas at standard temperature pressure, what is that?
Ma'am, can you repeat again the question?
என்னமா?
Ma'am, நீங்க இப்ப ஒரு கொஸ்டின் கேட்டீங்களா, திருப்பி ரிப்பீட் பண்றீங்களா?
What is the volume occupied by 1 mole of a gas at standard STP or a standard temperature pressure?
1 liter.
Bye. It is 22.4 liters. நம்ம 11th ஸ்டாண்டர்ட்ல இந்த டாபிக்ஸ் எல்லாமே இருக்கு.
Ah, okay ma'am.
ஸ்டாண்டர்ட் டெம்பரேச்சருங்கிறது 273 கெல்வின், ஸ்டாண்டர்ட் ப்ரெஷர் அப்படிங்கிறது 1 atmosphere. So 273 Kelvin 1 atmospheric ப்ரெஷர்ல 1 mole of case வந்து 22.4 லிட்டர்ஸ் வந்து ஆக்குபை பண்ணும். இது வந்து 1 அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர்ல 22.4னு சொல்லுவாங்க. 1 பார் ப்ரெஷர்ல வந்து 22.7னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம சிலபஸ்ல வந்து எஸ்டிபி அப்படின்னாலே நம்ம 22.4 லிட்டர்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். 1 பார்னு ஆக்சுவலா கேட்டிருந்தாங்க, அதாவது சென்டென்ஸ்லேயே 1 பார்னு கொடுத்துருந்தாங்கன்னா மட்டும் 22.7 யூஸ் பண்ணுங்க. இல்லாட்டி வெறும் எஸ்டிபின்னு இருந்துச்சுன்னா 22.4 யூஸ் பண்ணுங்க. இதெல்லாமே கான்ஸ்டன்டான வேல்யூஸ். எப்படி நீங்க அவகாட்ரோஸ் நம்பர், ரெட்வெட் கான்ஸ்டன்ட் இதெல்லாம் படிக்கிறீங்களோ அதே மாதிரிதான் இதுவும் வால்யூம் வேல்யூ. ஸோ அதெல்லாம் மறந்துடாதீங்க. ப்ராப்ளம்ஸ் யூஸ் பண்ணும்போது இது அடிக்கடி நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். All amnesia patients are sitting in one class. So இதுக்கு அடுத்தது சார் கீழே So next one is parts per million. நார்மலா parts per million இல்ல parts per billion, ppm or ppb சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து mainly used as the traces of chemical quantities which is present in water. இப்போ வாட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து it already contains many amount of ions, right? Potassium and sodium ions வந்து மெயின் கண்டென்ட்டா இருக்கும், which is very very essential for our human body. Sodium கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து நம்ம பாடியில இருக்கிற ஹார்ட் பம்பிங்க்கு யூஸ் ஆகுது, பிளட் இது பண்றதுக்காக. பொட்டாசியம் அயான்ஸ் வந்து பிளட் சர்க்குலேஷனுக்காக யூஸ் பண்றது. நார்மலா தண்ணி அதிகமா குடிக்கணும் அப்படிங்கிறது இந்த ரீசனுக்காக தான். So apart from that it contains many ions, fluoride ions, chloride ions இருக்கு, கால்சியம் அயான்ஸ் இருக்கு, மெக்னீசியம் அயான்ஸ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ அதுல ஒவ்வொரு அயான்ஸும் எவ்வளவு கண்டென்ட்ல வந்து பிரசன்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது, இல்ல ட்ரேசஸ் ஆஃப் இம்பியூரிட்டிஸ் எவ்வளவு பிரசன்ட் ஆயிருக்குங்கிறது, இது எல்லாத்தையுமே சொல்றதுக்காக தான் parts per million, parts per billion use பண்ணுவாங்க. இந்த பார்ட்ஸ் பெர் மில்லியன்ல அந்த ட்ரேசஸ் குவான்டிட்டிஸ் வந்து 3 to 5% இருந்துச்சுன்னா அது வந்து பியூர் வாட்டர். 5%ல இருந்து 9% வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா it is not suitable for drinking. Instead of that we are able to use for many other process, இந்த கிளீனிங் ப்ராசஸ், வாஷிங் ப்ராசஸஸ், அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அபோவ் 10 இல்ல அபோவ் 15 இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது பேரு வந்து இம்பியூர் வாட்டர். அதுதான் ppm அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்ட்ஸ் பெர் மில்லியன்ல ஜஸ்ட் அதே தான் கண்ணு, mass of solute divided by mass of solution. நம்ம பர்சன்டேஜ்ல எப்படி 100 யூஸ் பண்றோம், here we are using 10 power 6, அவ்வளவுதான். So this is ppm. And mole fraction. Mole fraction அப்படிங்கிறது இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்ல, அதாவது parts per million, mass percent, volume percent, இது எல்லாமே வந்து it is applicable for solutions, ஒரு சொல்யூஷன்ஸா இருக்கும்போது யூஸ் பண்றது. அண்ட் மோல் ஃபிராக்ஷன் அப்படிங்கிறது வந்து சொல்யூட் தனியா சால்வெண்ட் தனியா சொல்றது. இதுல இந்த NAN கீழே வந்து NA plus NBன்னு கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ XA அப்படிங்கிறது மோல் ஃபிராக்ஷன் ஆஃப் சால்வெண்ட், மேல NAன்னு கொடுத்துருக்காங்கல்ல கண்ணு, அது வந்து number of moles of solvent divided by NA number of moles of solvent, NBங்கிறது வந்து number of moles of solute. Okay, so இந்த இடத்துல AB தான் ஹோல் லெசன்லயுமே யூஸ் பண்ணுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏனா சால்வெண்ட், பினா சொல்யூட். சில இடங்கள்ல 1 2 யூஸ் பண்ணிருப்பாங்க, 1னா சால்வெண்ட், பினா 2னா சொல்யூட். இது வந்து எப்பயுமே மாறாது, நல்லா மைண்ட்ல வச்சுக்கோ. ஸோ 1னா சால்வெண்ட், 2 தான் சொல்யூட், ஏனா சால்வெண்ட், பினா சொல்யூட். நீங்க உங்களுக்கு 1 2ன்னு யூஸ் பண்ணதுனாலும் சரி, இல்ல எனக்கு அது வேணாம் ஏபின்னு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் சரி, that's your wish. Okay, so அதே மாதிரி தான் mole fraction of solute. So XV equal to NB divided by NA plus NB. So இது மட்டும் உங்களுக்கு ரெண்டு ஸ்டெப் வரும், ஏன்னா கொடுத்துருக்கிற இது வந்து வெயிட்ல தான் கொடுத்துருப்பாங்க கொஸ்டின்ல. அதுல இருந்து நீங்க first number of moles calculate பண்ணணும், அதுக்கப்புறம் அதை கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ எப்பயுமே வந்து சொல்யூட் சால்வெண்ட்டுக்கு நீங்க மோல் ஃபிராக்ஷன் ஆஃப் சொல்யூட் தனியா, மோல் ஃபிராக்ஷன் ஆஃப் சால்வெண்ட் தனியா கண்டுபிடிக்கணும்னு தேவையில்ல. மோல் ஃபிராக்ஷன் ஆஃப் சொல்யூட் மட்டும் நீங்க கண்டுபிடிச்சிட்டா போதும். சால்வெண்ட் எப்படி அப்படின்னா, இப்போ mole fraction of solute plus mole fraction of solvent, it is always equal to 1. அது எப்பயுமே யூனிட்டி தான். It never changes and it is a constant thing. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Mole fraction of solvent XA plus mole fraction of solute XB, which is equal to 1. இப்போ மோல் ஃபிராக்ஷன் ஆஃப் சால்வெண்ட் வந்து 0.5னா மோல் ஃபிராக்ஷன் ஆஃப் சொல்யூட் வந்து 0.5. இது 0.7னா இது 0.3, இது 0.1னா இது 0.9, அப்படிதான். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் டு 1 தான் வரும். ஒன்னு கண்டுபிடிச்சுக்கோங்க, 1 மைனஸ் பண்ணீங்கன்னா இன்னொன்னு கிடைச்சிடும். அது next one. So this is molarity and மொலாரிட்டிக்கு கீழே வர மொலாலிட்டி. ஸோ ரெண்டு இம்பார்ட்டன்டான concentration terms. Molarity is denoted by capital M, which is equal to number of moles of solute divided by volume of solution in liters into 100. இல்ல, volume of solution in liters இது மட்டும்தான். இது கீழே இல்ல சார், அது இல்ல, போதும் சார், போதும் போதும். ஸோ மொலாரிட்டிங்கிறது வந்து number of moles of solute divided by volume of solution in liters. ஆனா கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஆஃப் மோல்ஸும் சரி, கீழே இருக்கிற வால்யூம் இன் லிட்டர்ஸும் சரி, அதே இதுல கொடுத்துருக்க மாட்டாங்க. டாப்ல வந்து சொல்யூட்டுக்கு பதிலா வெயிட் தான் கண்டு கொடுத்துருப்பாங்க. So number of moles equal to weight divided by molecular weight இருக்குல்ல, அது நீங்க சப்ஸ்டியூட் பண்ணி முதல்ல நம்பர் ஆஃப் மோல்ஸ் கால்குலேட் பண்ணணும். அதுக்கு கீழே வந்து வால்யூம் வந்து லிட்டர்ஸ்ல கொடுத்துருக்க மாட்டாங்க, எம்எல்ல தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எப்படி வரும் அப்படின்னா number of moles of solute into 1000 divided by volume of solution in ml, இப்படிதான் வரும். நீங்க ரெண்டு ஸ்டெப்பா போட்டுக்கிட்டீங்கனாலும் சரி, அதாவது ஃபர்ஸ்ட் வால்யூம் வந்து லிட்டர்ஸா மாத்தி நம்பர் ஆஃப் மோல்ஸ் கால்குலேட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் சரி, இல்ல 1000 டிவைடட் பை வால்யூம் இன் எம்எல்னு வச்சுக்கிட்டாலும் சரி. செகண்டா யூஸ் பண்றது வந்து பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு 1000 கீழே வந்து 250 500 அப்படிலாம் இருக்கும். ஜஸ்ட் கேன்சல் பண்ணி ஈஸியா போட்டுக்கலாம். லிட்டர்ஸா மாத்தி போட்டீங்க அப்படின்னா டெசிமல்ஸ்ல இல்ல ஃபிராக்ஷன்ஸ்ல வரும். நம்மளுக்கு ஃபிராக்ஷன் டெசிமல்லாம் பிடிக்காதுல்ல, அதனால வேணாம். So next one is molality. Molality is denoted by small m, which is equal to number of moles of solute divided by mass of solvent in kilograms. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, mass of solvent in kilograms அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சால்வெண்ட் அதே மாதிரி தான் கண்ணு, கிராம்ஸ்ல தான் கொடுத்துருப்பாங்க. அப்ப number of moles of solute into 1000 divided by mass of solvent in grams அப்படின்னு வரும். ஓகே, ஸோ இதுல இந்த மொலாரிட்டின்னு கொடுத்துருக்காங்கல்ல கண், அதுவும் ஆமா, அது வந்து டெம்பரேச்சர் டிபெண்ட். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்மலா வால்யூம் ரிலேட்டடா வர்றது எல்லாமே வந்து டெம்பரேச்சர் டிபெண்டா இருக்கும். இது கீழே சார் போதும் சார், போதும்.
இது வரைக்கும் யாருக்கு எது டவுட்ஸ் உண்டா?
No, ma'am.
No, ma'am.
No, ma'am.
Okay, so இதுல வந்து நார்மாலிட்டி மட்டும் இன்க்ளூட் பண்ணல, அதாவது புக்ல இல்ல. Normality is denoted by capital N, which is nothing but number of moles of, sorry, gram equivalent of solute divided by volume of solution in liters. நீங்க மொலாரிட்டியில வந்து நம்பர் ஆஃப் மோல்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல கண்ணு, அதுக்கு பதிலா நார்மாலிட்டி வரும்போது கிராம் ஈக்குவலன்ட் இல்ல ஈக்குவலன்ட் மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஈக்குவலன்ட் மாஸ் எப்படி கால்குலேட் பண்றது? ஈக்குவலன்ட் மாஸ் இல்ல கிராம் ஈக்குவலன்ட் எப்படி கால்குலேட் பண்றது? Oh my God. It is molecular mass divided by valency இல்ல molecular mass divided by acidity or basicity. இப்ப NaCl னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. NaCl ஓட molecular mass, it is for sodium 23 and chlorine is 35.5, right? Which is equal to 58.5. இதுல Na-க்கும் சரி Cl-க்கும் சரி அதோட வேலன்சி வந்து +1 -1. ஸோ அதோட வேலன்சி வந்து 1. அப்ப 58.5 divided by 1, which is equal to 58.5. அதுதான் அதோட ஈக்குவலன்ட் மாஸ். ஸோ ஒரு மாலிகுல் கொடுத்துருக்காங்கல்ல, அதாவது ஒரு காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்கல்ல கண்ணு, அதோட மாலிகுலர் மாஸ் டிவைடட் பை அதோட வேலன்சி, அவ்வளவுதான். இப்ப கால்சியம் குளோரைடு எடுத்துக்கோங்களேன். Calcium chloride molecular mass calculate பண்ணி டிவைடட் பை அதோட வேலன்சி வந்து 2வா, ஏன்னா கால்சியம்க்கு +2, குளோரைனுக்கு -2. ஸோ டிவைடட் பை 2 பண்ணிக்கணும். அதை தான் வந்து ஈக்குவலன்ட் மாஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஈக்குவலன்ட் மாஸை சப்ஸ்டியூட் பண்ணி divided by volume of solution in litres. இதுக்கு பேர் வந்து நார்மாலிட்டி. அண்ட் இந்த ஹோல் கான்சன்ட்ரேஷன் டேர்ம்ஸ்லயே மொலாரிட்டி அண்ட் நார்மாலிட்டியில மட்டும்தான் வால்யூம்ங்கிற வேர்ட் வரும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். அதாவது volume by volume percent, mass percent அதெல்லாம் விட்டுருங்க. Mole fraction, molality, molarity, normality இந்த நாலுல மொலாரிட்டிலையும் நார்மாலிட்டிலையும் மட்டும்தான் வால்யூம் வந்து டினாமினேட்டர்ல வரும். அதனால இது ரெண்டு மட்டும்தான் டெம்பரேச்சர் டிபெண்ட், மற்றது எல்லாமே வந்து டெம்பரேச்சர் இண்டிபெண்ட். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான question. Which of the following concentration terms are temperature dependent? நீங்க நிறைய இதுல வந்து பார்த்துருப்பீங்க பேப்பர்ஸ்ல, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ்ல கேட்கறது. So that's all. Any doubts so far?
No, ma'am.
No, ma'am.
Okay, so எப்படியும் கிளாஸ் இதோட முடிஞ்சிரும், 40 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இது வரைக்கும் இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு தடவை ரீகேப்டேஷன் பண்ணிட்டு வாங்க நெக்ஸ்ட் கிளாஸ் வரும்போது. If you are having any doubts, ask me next class. Thank you.
Thank you, ma'am. Thank you, ma'am.